வணக்கம் விருச்சிக ராசி அன்பர்களே, குடும்பத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களின் அனைத்து விதமான பிரச்சனைகளையும் உங்களுடைய பிரச்சனைகளாக மாற்றிக்கொண்டு அதனாலே ஒரு மன அழுத்த குழப்பங்களிலே வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிற நீங்கள், உங்கள் ராசிநாதனும் கடகத்தில் போய் நீச்சகதி அப்படிங்கிற ஸ்டேஜில் உட்கார்ந்துருக்கிறதுனால செயலற்று செய்வதறியாது சிந்தித்து கொண்டிருக்கிற உங்களுக்கு சூரியன் ஆதரவாக பார்க்கிறதுனாலே சில நேரடி பார்வையிலே நிகழ்வுகள் நல்லதாக நடந்து கொண்டிருக்கிற வாரத்திலே நாம் இருக்கிறோம். இந்த நேரத்தில் நம்ம பார்க்கக்கூடியது அஷ்டமம் அப்படிங்கிற அந்த ஸ்டேஜிலேருந்து கொஞ்சம் விலகி நமக்கு சந்திரன் வெளியே வந்துட்டார். இந்த வாரத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக நல்லது நடக்க போகுது அப்படிங்கிறதும், புதன்கிழமைக்கு அப்புறம் கொஞ்சம் பைசா வர்றது, மகிழ்ச்சி வர்றது, லாபம் வர்றது அப்படிங்கிற ஆனந்தத்தை கொண்டு வந்து கொட்ட போகிறது அப்படிங்கிற இண்டிகேஷனை மைண்டில் வச்சுக்கோங்க. இப்போ 2 நாளைக்கு கொஞ்சம் ஒன்றும் இல்லாத ட்ரைனஸ் இருக்கும், அதுக்கப்புறம் கொஞ்சம் எல்லாம் சேர்ந்து வரும் அப்படிங்கிற இண்டிகேஷனை புரிஞ்சிட்டிங்கன்னா இந்த வாரத்தினுடைய பேசிக் ஐடியா புரிஞ்சிச்சு. வார கடைசியில் கொஞ்சம் செலவு இருக்குங்கிறது உண்மைதான். அந்த செலவை நம்ம வந்து லாபத்துக்கு பின்னாடி பார்க்கும்போது செலவு வந்து கம்மியாகும், லாபம் ஜாஸ்தியாகவும் இருக்கும் அப்படிங்கிற அந்த ஈக்குவேஷன் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். 12ஆம் இடத்துக்கான சுக்கிரனானவர் ஆறிலே அமர்ந்திருப்பதனாலே உங்களுக்கு வரவேண்டிய கடன்கள் வசூல்வதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறதுனாலே யாருன்னா கடன் கொடுத்தா கொஞ்சம் கேட்டு வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுங்க. நிறைய சுச்சுவேஷன் உங்களுக்கு பணத்தை திருப்பி தர்றதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அதனால் பணம் வசூலாயிடும். கேட்காத பணம் போயிடுச்சு, பார்க்காத நிலம் கெட்டு போச்சுன்னு தானே சொல்லுவாங்க. நீங்கள் கேட்கறது உங்கள் கடமை தானே. செவ்வாய்க்கிழமை அஷ்டமி அன்று நீங்கள் அவசியம் கேளுங்க. அதே போல் சனிக்கிழமை அன்னைக்கு அவசியம் கடனை கேளுங்க, உங்களுக்கு கடன் வசூல் ஆகும் அப்படிங்கிற இண்டிகேஷன் வச்சுக்கோங்க. நல்ல செயல்களெல்லாம் செய்யும்போது நம்ம வந்து ஏதான ஒரு தான தர்மங்கள் செய்யணும் இல்லைங்களா? அப்படி செய்யும்போது நமக்கு உத்வேகமாக பலன் வரும். சனி பகவான் மீன ராசிக்குள்ளார் உட்கார்ந்துருக்கிறாரு. ஏழை எளியவர்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மங்கள் உங்களை வந்து அழகாக சேர்த்துக்கொள்ளும். ஏகாதசி அன்னைக்கு உங்களால் முடிந்த அளவுக்கு பசுமாட்டுக்கு ஏதானும் பண்ணுங்க. அதுங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க, இல்லை அவங்க தொழுவத்தை சரி பண்ணி கொடுங்க. இதெல்லாம் பண்ணி கொடுத்தீங்கன்னாலும் ஒரு நல்ல ஒரு பலனும். காலில் செருப்பு அணியாத அன்பர்களுக்கு செருப்பு வாங்கி கொடுப்பதும் உங்களுக்கு ஒரு நல்ல பரிகாரமாக ஆகும். அதனால் உங்களுக்கு வாழ்க்கை பாதை நல்லதாக நடந்து நல்லதே நடக்க வைக்கும். அதனால் நீங்கள் சீரும் சிறப்புமாக வாழ்வதற்கு வழிவகுத்து கொடுத்துவிடும். வாழ்க வளத்துடன்.